ஸ்ரீ குருப்யோ நமஹ. நம சிவாயேதி சிவம் பிரபத்யே, சிவ பிரசீதேதி சிவம் பிரபத்யே, சிவாத் பரம் நேதி சிவம் பிரபத்யே, சிவோஹமஸ்மீதி சிவம் பிரபத்யே. சைவ ஆகமங்களின்படி சிவ அப்படிங்கிறதான ஒரு பதத்துக்கான அர்த்தம் என்னங்கிறத இன்னைக்கு சிந்திக்கலாம். சைவ ஆகமங்கள் அப்படின்னாலே சாக்ஷாத் சிவபெருமானாலேயே அருளப்பட்டதான தெய்வீக நூல்கள் அப்படிங்கிறது தான் சைவ ஆகமங்கள் அப்படிங்கிறதுக்கான தமிழாக்கம். இந்த சைவ ஆகமங்கள் மிக சிறப்பான ஒரு நூல் அப்படின்னு சைவ ஆகமத்தை பின்பற்றக்கூடியதான நபர்களால் கருதப்படக்கூடிய ஒரு கருத்தாகும். இந்த சைவம் அப்படின்னாலே அதில் திரிபதார்த்தம் அப்படின்னு சொல்லக்கூடியது மிக முக்கியமானது. அதாவது முப்பொருள் அப்படிங்கிறது. அந்த முப்பொருள் என்ன அப்படின்னாக்க பதி, பசு, பாசம் அப்படிங்கிறது. இந்த பதி அப்படிங்கிறதுல தான் சாக்ஷாத் சிவபெருமான் அப்படிங்கிறவர் இருக்கார். இந்த சிவபெருமான் அப்படிங்கிறத விட இதை சிவம் அப்படின்னு சொன்னோன்னாக்க ரொம்ப சரியாக இருக்கும், மிக உயர்ந்த நிலையில். அப்பேற்பட்டதான சிவ என்பதுடையதான அர்த்தம் சைவ ஆகமங்களின்படி என்ன சொல்லியிருக்கு அப்படிங்கிறத நாம் சிந்திக்கலாம். சிவ அப்படின்னாலே மிக சுத்தமானது அப்படின்னு ஒரு ஆகமம் சொல்லுது. அதாவது எந்த விதமான களங்கமும் இல்லாமல் சுத்தமாக இருக்கக்கூடியதற்கு பெயர், மிக தூய்மையாக இருப்பதற்கு சிவ அப்படின்னு பெயர். இது உயர்ந்த நிலையில். அடுத்தது சிவ அப்படின்னாலே சக்தியுடன் கூடியது அப்படின்னு ஒரு அர்த்தம். இதில் சிவ அப்படின்னாக்க ஷி அப்படிங்கிறதான எழுத்தானது சிவனையும், வ அப்படிங்கிற எழுத்தானது சக்தியையும் உணர்த்தக்கூடியது அப்படின்னு ஒரு ஆகமம் சொல்லுது. மேலும் இந்த சிவம் சக்தி இதை எப்படி நாம் உணரலாம் அப்படின்னாக்க, சிவ அப்படிங்கிறது எப்பொழுதுமே சக்தியுடன் கூடியது அப்படின்னு நாம் பார்த்துட்டோம். அதை நாம் எப்படி உணரலாம் அப்படின்னாக்க, நெருப்பில் எப்படி சூடானது இருக்கோ அதை போல எப்பொழுதுமே இணை பிரியாமல் சிவத்துடன் இருக்கக்கூடியதே சக்தி அப்படின்னு நாம் புரிஞ்சுக்கணும். எனவே சிவ அப்படின்னாக்க அது சக்தியுடன் கூடியது அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும். அந்த சக்தி அப்படிங்கிறது என்ன அப்படின்னாக்க சிவத்தினுடையதான ஆற்றல் அப்படின்னு நாம் புரிஞ்சுக்கணும். உயர்ந்த நிலையில் சிவம் அப்படின்னு ஒன்றும் இல்லை, சிவ அப்படின்னு எது இருந்தாலும் அதனுடையதான ஆற்றல் தான் சக்தி அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும். அடுத்தது ஒரு ஆகமம் சொல்லுது என்னன்னாக்க, ஆதி நடு கடைசி, அதாவது ஆரம்பம் நடு கடைசி என்ற எதுவும் இல்லாததும் இயற்கையாகவே அப்பழுக்கற்று இருக்கக்கூடியதும் பிரபு அப்படின்னு அடுத்தது ஒரு இலக்கணம் சொல்கிறார். பிரபு அப்படின்னாக்க எந்த ஒரு செயலை யார் ஒருவர் எப்படி வேண்டுமானாலும் செய்வதற்கு சாமர்த்தியம் படைத்தவராக இருக்கிறாரோ அவராகவும், அனைத்தையும் அறிந்தவராகவும், அனைத்து வகையிலும் நிரம்பி இருக்கக்கூடியவராகவும் சிவ என்பவரை நாம் உணர வேண்டும் அப்படின்னு ஒரு ஆகமம் சொல்லுது. எனவே சிவ அப்படின்னாக்க சுத்தமானவர், பரிபூரணனானவர், தொடக்கம் நடு கடைசி என்ற எதுவும் இல்லாதவர், எப்பொழுதுமே தலைவராக இருக்கக்கூடியவர், மேலும் அவர் சக்தியுடன் கூடியவர் அப்படிங்கிறது சிவம் என்பதற்கான ஒரு ஆகமங்கள் சொல்லக்கூடியதான, அதுவும் விசேஷமாக வைதிக சித்தாந்த சைவ ஆகமங்கள் சொல்லக்கூடியதான கருத்தாக கூறப்படுகின்றது. இதி ஷம்.